வணக்கம் மக்களே. இன்றைக்கி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் துபாய் ஆஃப் லத்தீன் அமெரிக்கா அப்படின்னு அழைக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு செல்வ செழிப்பு மிக்க நாடாக இருந்த, இன்றும் மிகப்பெரிய ஒரு குரூடாயில் ரிசர்வ் வச்சிருக்கக்கூடிய, உலகத்திலே மிக அதிகமான எண்ணெய் வளம் மிக்க இருக்கக்கூடிய ஒரு நாடான வெனிசுலாவை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இவ்வளோ வளமும் இருந்து ஒரு காலத்தில் இந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பணக்கார நாடாக இருந்த வெனிசுலா இன்னைக்கு வந்து பஞ்சத்திலையும் பட்டினிலையும் வாழக்கூடிய மக்களை அதிகம் கொண்ட நாடாக இருக்குது. கிட்டத்தட்ட எழுபது லட்சத்திலிருந்து எண்பது லட்சம் மக்கள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இந்த நாட்டை விட்டு அகதிகளாக வெளியேறிவிட்டார்கள். காரணம் ஏன்னா இந்த நாட்டில் இதுக்கு மேலே நம்மளால் வசிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த தன்னுடைய நாட்டில் இருந்து மே வேறு லத்தீன் அமெரிக்க நாடுகளை நோக்கி, பக்கத்து அண்டை நாடுகளை நோக்கி வந்து இடம்பெயர்ந்தாங்க. இதுதான் வந்து கிரைசிஸ் ஆஃப் ரெஃப்யூஜிஸ் அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பாங்க. இன்றைக்கும் வந்து உலகத்திலேயே மிகப்பெரிய அளவில் ஒரு மக்கள் வந்து புலம்பெயர்ந்து பெயர்ந்தது வந்து வெனிசுலா நாட்டில் இருந்து தான். இது இதுக்கு வந்து என்ன காரணம், இவ்வளோ எண்ணெய் வளம் இருந்து ஏன் வந்து வெனிசுலா இன்னும் வளரல, இந்த நாட்டை அடிக்கிறதுக்கு ஏன் வந்து அமெரிக்கா வந்து இப்போ உள்ளே போயிட்டு நிற்கிறாங்க, தன்னுடைய போர்க்கப்பல்களை சுற்றி வளைச்சி நிற்க ஏன் நிறுத்தியிருக்காங்க, இதை பற்றியான டீட்டெயில்ஸு இந்த வீடியோ ஃபுல் லிங்க்ஸ் கீழே இருக்குது பாருங்கள். நீங்கள் வந்து இந்த வீடியோவை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.